ஊதுங்க.
Happy birthday to you.
இந்தா, நீ ஊது.
ஒவ்வொரு ஆளா ஊதுங்க, ஒவ்வொரு ஆளா.
ஆ, ஊதுங்க எல்லாம். ஆ.
அது எல்லாத்தையும் புகழ் தான் ஊதிட்டு இருக்குது. அங்க பாருங்க. ஒருத்த கடையில
அவன் ஏகப்பட்டது.
வேணாம் விடு.
கேக் வெட்டு, கேக் வெட்டு.
தம்பி தானே. Happy birthday to you.
போதும் போதும். இந்தா, அவனை தூக்கு. இப்படியே அது திரும்பி தின்னானா
என்ன ஆளாளுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? என் வேலை கிடையாது கிடையாது.
போட்டோ எடு நீனு.
இப்போ இதுலயே போட்டோ எடுத்துக்கலாம் அப்படியே.
போட்டோ எடு.
இப்பதான் வீடியோவே ஆன் பண்றேன்.
சொன்ன எந்திரிச்சு வாங்கிட்டு வா. எந்திரிச்சு அங்கிட்டு போ, ஓரமா ஓரமா அங்கிட்டு போ.
இங்க பாருங்க. ஓகே அபி.
லட்டு இங்க பாரு.
இங்க பாரு. அபி, இங்க அப்படி திரும்பி நின்னு. ஆ. சாதி பாரு.
முடிஞ்ச வரைக்கும் தின்னுடுவோன்னு உட்காந்து தின்னுட்டு இருக்கானோ, வேற என்ன?
இங்க பாரு. சாதி, நீ இங்க பாரு, இங்க பாரு. ஓகே.
நீ போ. போய் யாரும் எல்லாத்தையும் வாயை பிடிங்கி.
ம்.
சைக்கிள் போ,
உள்ளே தூக்கு. வயிறு சரியா போயிடும்.
வண்டி உங்க அத்தை வீட்டுல போட்டு கூட்டெல்லாம் தேவை.
போங்க, அம்மா, அப்பா போங்க, அம்மா போங்க.
கூட்டிட்டு இருந்தேன்.
பெரியப்பா ஓட்டிட்டாங்க.
கூட்டிட்டீங்களா?
ஆ.
போங்க. எங்க விட்டீங்க? போட்டோக்குள்ளே வரல.
வீடியோல இருக்கும்.
இருங்க, நான் எடுத்து
அதான் பெருசா எடுத்து போடுறேன். பெருசா போட்டு.
இங்க பாரு. இங்க அபி.
மம்மளம்
லட்டு, இங்க பாரு, லட்டு.
உட்காரு.
இங்க திரும்பி பாரு. ஆ.
அவன் திரும்பி பார்த்து என்ன பண்ண போறான்? முடிஞ்ச வரைக்கும் தின்னுடுவோம்.
இல்ல, அவன் அப்படி நிக்க வச்சு தின்னான்னு வச்சுக்கோங்க, கரெக்டா இருக்கும் மூணு பேரும். ஆ, இங்க பாருங்க.
Happy birthday. ஏண்டி?
ம், எடுத்து.
ரெண்டு வாயில
அவரு சார், சாதி. அவரு. அம்மா, இங்க பாருங்க.
வீடியோ எடுத்து மாப்பிள்ளைக்கு அனுப்பு.
கொஞ்சமா விடுறி.
இங்க பாருங்க அத்தை, அத்தை.
இவனையும் விடு, இவனையும் விடு, இவனையும் விடு.
குறுக்க குறுக்க ஓடாத பாதி. போய் நின்னு ஒரு இடத்துல நின்னு அங்க. ஆ, இங்க பாருங்க.
அங்க பாருங்க.
குங்குமமா இருக்க பாருங்க.
இந்தா. ஆ.
இன்னும் படல.
இங்க பாரு அபி. இங்க. ஆ.
இந்த லட்டு இந்தா.
நேரா நின்னுக்கடா.
வேணாம், விடுங்க விடுங்க விடுங்க.
இந்த பாரு.
அபி.
தண்ணி. பப்புமா நில்லுங்க.
அவனு எனக்கு ஒரு தான் வேண்டாம். அது மட்டும் கொடுங்க.
அபி, இங்க வா.